விருதுநகர் மாவட்டத்தில் அரசு கலைக் கல்லூரிகள் இல்லாத நிலையை போக்கி முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இம்மாவட்டத்தில் 3 அரசு கலைக் கல்லூரிகள் ஏற்படுத்த கடந்த 2011ஆம் ஆண்டு உத்தரவிட்டார். இக்கல்லூரிகளில் பட்டப்படிப்பு படித்த முதல் அணி மாணவ மாணவிகள் தற்போது தங்களது படிப்பை நிறைவு செய்யும் தருவாயில் உள்ளனர். இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் என்பது சான்றோர் வாக்கு. இன்றைய காலகட்டத்தில் ஒருவரின் வாழ்க்கை மென்மேலும் சிறக்க வேண்டுமானால் உயர்கல்வி அவசியமாகிறது. இந்நிலையில் விருதுநகர் மாவட்டம் வானம் பார்த்த வறண்ட பூமியாக உள்ளதால் வியாபாரமே இங்கு பிரதான தொழிலாக விளங்குகிறது. எனினும் பள்ளிக்கல்வியின் தேர்ச்சி விகிதத்தில் விருதுநகர் மாவட்டம் 25 ஆண்டுகளுக்கும் மேலாக மாநிலத்தில் முதல் மாவட்டமாக இருந்து வருகிறது. எனினும் இம்மாவட்ட ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்வி எட்டாக்கனியாகவே இருந்து வந்தது. +2 தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்றும் பணவசதி இல்லாத ஏழை எளிய மாணவ மாணவிகள் உயர்கல்வியை தொடர முடியாத நிலை இருந்தது. இவர்களின் துயரங்களை அறிந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கடந்த 2011ஆம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்றவுடன் விருதுநகர் மாவட்டத்தில் அரசு கலைக்கல்லூரிகள் தொடங்கப்படும் என அறிவித்தார். அதன்படி 2012இல் சாத்தூரிலும் அடுத்து சிவகாசி மற்றும் அருப்புக்கோட்டையிலும் அரசு கலைக்கல்லூரிகள் தொடங்கப்பட்டன. இதன் மூலம் விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த 6000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இக்கல்லூரிகளில் சேர்ந்து பயின்று வருகின்றனர். தற்போது முதல் அணி மாணாக்கர்கள் மூன்றாண்டு பட்டப்படிப்பை நிறைவு செய்யும் தருவாயில் உள்ளனர். இம்மாவட்டத்தில் அரசு கலைக்கல்லூரி இல்லாத நிலையை போக்கி அடுத்தடுத்து 3 கல்லூரிகளை ஏற்படுத்திக் கொடுத்துள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு கல்லூரி முதல்வர்களும் மாணாக்கர்களும் பெற்றோரும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய கருணையால் விருதுநகர் மாவட்டத்தில் 3 கலைக்கல்லூரிகள் அரசு கல்லூரிகள் ஆரம்பிக்கப்பட்டது. 1 சாத்தூர், 2 சிவகாசி, 3 அருப்புக்கோட்டை. இக்கல்லூரியால் சுற்றுப்புற ஏழை எளிய கிராமப்புற மாணவர்கள் அனைவரும் பயன்பெறுகின்றனர்.
சாத்தூரில் இருக்க கவர்மெண்ட் காலேஜில் படிக்கிறேன். வேறு காலேஜ் போனால் அதிகமாக செலவாகும். கவர்மெண்ட் காலேஜ் கட்டி கொடுத்த அம்மா அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
எங்கள் அப்பா வந்து கூலி தொழில் பார்க்குறாங்க. +2 முடிச்சுட்டு காலேஜ் படிக்க முடியுமான்னு நினச்ச நேரத்தில் அம்மா தொடங்கி கொடுத்த கவர்மெண்ட் காலேஜில் சேர்ந்து படித்தோம். இப்போ ஃபைனல் இயர் முடிக்க போகிறேன். இந்த காலேஜை தொடங்கி வச்ச அம்மாவுக்கு மிக்க நன்றி.
சாத்தூர் அரசு கல்லூரியில் 3ஆம் ஆண்டு BA Tamil மாணவனாக படிச்சுக்கிருக்கேன். நான் வந்து ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்தவன். அம்மா திறந்து வைத்த சாத்தூர் கல்லூரி வாய்ப்பு கிடைக்கும்னு எதிர்பார்த்தேன். அதே மாதிரி வாய்ப்பு கிடைச்சி சாத்தூர் கல்லூரியை திறந்து வைத்த அம்மாவுக்கு மிக்க நன்றி.
நான் ஏழை குடும்பத்தை சேர்ந்த மாணவி. அப்பா வந்து கூலி வேலை பார்க்குறாங்க. நான் 12th முடிச்சுட்டு படிக்க முடியுமான்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன். அம்மா தொடங்கி வச்ச இந்த காலேஜை நான் கேள்விப்பட்டு இங்கே வந்து சேர்ந்தேன். இந்த ஃபைனலையும் கம்ப்ளீட் பண்ண போகிறேன். இந்த காலேஜ் தந்த அம்மா அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தற்போது இந்த 3 அரசு கலைக்கல்லூரிகளுக்கும் 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய நிரந்தர கட்டடங்கள் கட்டப்பட்டு பணிகள் நிறைவடையும் தருவாயில் உள்ளன.
வரும் கல்வியாண்டில் இக்கல்லூரிகள் நிரந்தர கட்டடத்தில் செயல்படத் தொடங்கும். பள்ளிக்கல்வி தேர்ச்சி விகிதத்தில் தொடர்ந்து முதலிடத்தில் இருந்து வரும் விருதுநகர் மாவட்டம் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஏற்படுத்திக் கொடுத்துள்ள இந்த பொன்னான வாய்ப்பினால் கல்லூரிக் கல்வியிலும் முதலிடம் வகிக்கும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை.